தேவன் ஒவ்வொருக்கும் நல்வாழ்க்கை தந்திருக்கிறார். ஒவ்வொரு மனுஷ வாழ்க்கையும் ஒரு ஏதேன் போல காணப்பட வேண்டும். அதான் பரலோகத்துடைய சித்தம் பாருங்க. ஆனா இந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பிரச்சனை புயல் தாக்கும் போது நாம் சமாதானம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அது சாத்தியக்கூறா என்று அநேகர் கேட்கலாம். கண்டிப்பாகவே சாத்தியக்கூறு தான். வாழ்க்கையில பிரச்சனை புயல் வீசும் போது நீங்க சமாதானம் வாழ முடியுமா என்ற ஒரு கேள்வி வரும்போது அநேகருடைய பதில் பார்த்தீங்கன்னா முடியாது. அது எப்படி சார், வாழ்க்கையில பிரச்சனை புயல் வீசும் போது எப்படி சமாதானமா வாழ முடியும் என்று அநேகர் சொல்வதை கேட்டிருக்க முடியும். ஆனா வேதத்துடைய பதில் பார்த்தீங்கன்னா வாழ முடியும். வாழ்க்கையில பிரச்சனை புயல் வீசும் போது நம்மால் கண்டிப்பாகவே சமாதானம் வாழ முடியும். சமாதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. ஒரு மனுஷன் உணவு இல்லாமல் கூட வாழ்ந்துருவான், ஆனா சமாதானம் இல்லாமல் வாழ முடியாது பாருங்க. இந்த சமாதானம், சந்தோஷம், நிம்மதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு ரொம்ப அதிகமான தேவைப்படுகிற ஒன்றாக இருக்கு. இது ரொம்ப முக்கியம் பாருங்க. சமாதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேருக்கு பொருள், ஆஸ்தி, சம்பத்து இருக்கும், ஆனா சமாதானம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. ஆகவே சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சி என்பது ரொம்ப ரொம்ப மனித வாழ்க்கையிலே முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது.